சனிப்பெயர்ச்சி மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? இந்த வருஷம் அவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி எப்படியெல்லாம் மாற்றங்களை கொடுக்க போகுது?
பொதுவாகவே சனி பெயர்ச்சினாலே கொஞ்சம் பயம் வந்துடும் எல்லாருக்கும். அதாவது சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால எனக்கு நல்ல இடத்துல வருதா கெட்ட இடத்துல வருதா? இப்போ இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்லப்படுகிறதுனா ஏழரை சனி ஆரம்பம்னு சொல்லப்படுகிறது. மேஷராசிக்காரர்கள் பயப்படக்கூடாது. 50 வயதுக்கு முன்னால் 50 வயது தள்ளி 50ஐ நெருங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு
ரொம்ப ஒரு அருமையான தகவலா சொல்லியிருக்கீங்க மேஷ ராசிக்கு. நன்றிங்க ஐயா. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சனிப்பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாசம் 29ஆம் தேதி நடக்க இருக்கு இல்லையா? அதனுடைய பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல் ராசி மேஷராசி. மேஷராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்குன்னு ஐயா கிட்ட கேட்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, 2025 இந்த புத்தாண்டுல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த புத்தாண்டுல 3 விதமான பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதுல நான் இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா சனிப்பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சி மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? இந்த வருஷம் அவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி எப்படியெல்லாம் மாற்றங்களை கொடுக்க போகுது?
ஆமாம், இந்த வருஷம் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி மாற்றம் என்று சொல்லப்படக்கூடிய ஏறத்தாழ ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இப்போது நடக்குது. பொதுவாகவே சனி பெயர்ச்சினாலே கொஞ்சம் பயம் வந்துடும் எல்லாருக்கும். அதாவது சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால எனக்கு நல்ல இடத்துல வருதா கெட்ட இடத்துல வருதா? சனி பகவான் அவருடைய சுற்றுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு 30 ஆண்டு காலத்தில் வெறும் 7.5 வருஷம் 3 சுற்றுல மட்டும், அதாவது அந்த 3 6 11 வரும்போது மட்டும் நல்லதுகளை செய்வார். மிச்சம் 22 வருஷம் கெட்ட பலன்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கக்கூடியது 11ஆம் இடம். 11ஆம் இடம்னு சொன்னால் கடந்த 2 வருஷம் 2.25 வருஷ காலகட்டமாக 11ஆம் இடத்துல வந்து லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இருந்தார். இப்போ வந்து 12ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அப்போ இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்லப்படுகிறதுனா ஏழரை சனி ஆரம்பம்னு சொல்லப்படுகிறது. சனி 12ஆம் இடத்தில் வரும் பொழுது, அதனை அடுத்து 1ஆம் இடத்தில் வரும் பொழுது, அதனை அடுத்து 2ஆம் இடம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம், ராசிக்கு முந்தின வீடு. அப்போ அந்த முந்தின வீட்டில் வரும்போது சனி வந்து ஏழரை சனி. அப்போ ஏழரை சனி ஆரம்பமாகிறது மேஷராசிக்காரர்களுக்கு அப்படின்றது தான் உண்மை. உடனே எடுத்தடுப்பில் பயந்துட்டு ஐயோ ஏழரை சனினாலே உண்மையிலே சொல்லப்போனால் பாம்புனா படையும் நடுங்குதோ இல்லையோ, சனினா சகலமும் நடுங்கிடும்.
நடங்கும். ஆமா,
அப்போ அந்த ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலே ஒரு மாதிரியான ஒரு நெர்வஸ் போன்ற அமைப்புகள், ஜோதிடத்தை கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கவங்க கூட நமக்கு ரொம்ப கெட்ட காலம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்கும். உண்மையிலே மேஷராசிக்காரர்கள் அந்த அளவுக்குலாம் இங்கே பயப்படணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ஏழரை சனி காலத்தில் கூட 3 செக்டார், 3 பகுதிகளாக பிரித்து தான் சனி அவருடைய கடமையை செய்வார். சனியுடைய கடமை என்ன? கெட்டவைகளின் மூலமாக, கெட்ட அமைப்புகளை தருவதன் மூலமாக ஒரு நிலையில் உங்களுக்கு போதனைகளை செய்வது.
அதாவது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லது அப்படிங்கிறத, சந்தோஷம் அப்படிங்கிறத எப்படி உணர்றோம் அப்படின்னு சொன்னால் ஒரு டிஃப்ரெண்ட் வேணும் இல்லையா? கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நல்லதை அடையாளப்படுத்திக்க முடியும். ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சா தான் சந்தோஷம் வரும்போது அதை டிஃப்ரெண்ட் பண்ணி பார்க்க தெரியும். அப்போ அந்த மாதிரியான எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்தோஷ அமைப்புகளுக்கான ஒரு சில வழிகளில் சில அமைப்புகளில் சாதகமற்ற தன்மைகளை ஏழரை சனி காலகட்டங்களில் சனி கொடுப்பார் என்பது தான் உண்மை. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி கஷ்டத்தை கொடுக்குமா? ஏழரை சனி ஆரம்பிச்சிருதே, 12ஆம் இடத்திற்கு வருகிறாரே, மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி மாற்றம் நடக்கிறது, சனி பெயர்ச்சி நடக்கிறது. இந்த ஏழரை சனிலையும் ஜோதிடம் சில ஆழமான சில விஷயங்களை சொல்லுது. என்ன அப்படின்னு சொன்னால், பொங்கு சனி மங்கு சனின்னு இப்படி சொல்லுவோம் நாங்கள். அதாவது முதல் சுற்று ஏழரை சனியை யார் வந்து கடுமையாக அனுபவித்தார்களோ, ஒரு 18 வயசு 20 வயசுல உங்களுக்கு வந்து இது வந்துடுது, ஒரு பக்குவம் வந்து விடுகிறது, ஒரு தெரிந்து விடுகிறது. பதின் பருவத்தில் 12-13 வயசுல வேணால் நம்ம வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக ஒரு இது எதுவும் இல்லாமல் இருக்கலாம். அதற்கு பிறகு 18 வயசுல விவரம் தெரிஞ்சிருது இல்லையா? கடந்த காலங்களில் ஒரு 20 வயசுல விவரம் தெரிந்த வயதில் வந்த ஏழரை சனி வந்தவர்கள் இப்போது ஒரு 50 வயதை எட்டி இருக்கின்ற நிலைமைகளில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி மிகப்பெரிய நன்மையை செய்யும்ன்றதை இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேஷராசிக்காரர்கள் பயப்படக்கூடாது. 50 வயதுக்கு முன்னால் 50 வயது தள்ளி 50 நெருங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த 27 வருஷத்துக்கு முன்னாடி ஜென்ம சனி வந்தது. அந்த 27 வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை சனி வரும்போது அந்த நேரத்தில் அவங்கள ஒரு ஆட்டு ஆட்டிருக்கும். பதின் பருவத்திற்கு ஏற்றாற் போல ஒரு 18-20 வயசில் அவங்க இருக்கும் பொழுது, 22 வயசுகளில் இருக்கும் பொழுது வயதிற்கேற்றாற் போல கல்வியை முடிக்க முடியாத சூழல், அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் வந்து ஒரு மன அழுத்தம், காதல் தோல்வி, மன வாழ்க்கை, வேலை தொடர்பாக அத்தனை விஷயத்தையும் அவங்க கண்கூடாக அனுபவிச்சிருப்பாங்க ஏழரை சனினா என்னன்றது. அதுதான் வந்து இப்போது ரெண்டாவது பொங்கு சனியாக அவர் 50 வயசில் இருக்கக்கூடிய அமைப்புள்ள அந்த மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான இந்த 50 வயசுக்கு மேலே காரங்களுக்கு சரியான நல்ல பலன்கள் இருக்கும். நல்ல வருமானம் வரும், விரயம் வரும். இப்போ வந்து ஏழரை சனியிலே அவர் விரயச்சனியாகத்தான் வருகிறார். நல்ல வருமானம் வந்து அந்த வருமானத்தை விரயம் செய்யக்கூடிய அமைப்புகள். விரயம் என்ன பண்ணுவீங்க? நல்ல காசு வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒரு நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வீட்டுக்கு எதனா வாங்கி கொடுப்பீங்க, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, பையனுக்கு எதனா ஒன்று பண்ணி விடுவீங்க. ஆக அருமையான வருமானம் 50 வயது தாண்டியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. சரி, இளைய பருவத்தினர் ஐயா உடனே 50 வயசுக்கு போயிட்டீங்க, எங்களுக்கு சொல்லுங்கள். 20-30 வயசில் இருக்கிறவங்க உண்மையை பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேர் பார்க்குறவங்க ஒரு 35 வயதில் இருக்கக்கூடியவர்கள் தான்.
ஆமா ஆமா, 45 வயசுக்குள்ள உள்ள நபர்கள் தான் அதிகம்.
அப்போ 35 to 45 அதிகமாக யூடியூப்போட கணக்கே பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலுக்கான எல்லா கணக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 35 to 45 தான்.
ஆமா ஆமா.
இப்போ இந்த 35 to 45 இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி வந்துருதுங்களாயா? ஆண் பெண் ரெண்டு பாலாருக்குமே சேர்த்து சொல்கிறேன். வருதுன்னா உண்மைதான், வரத்தான் செய்யும். சில பல அமைப்புகளில் மாற்றங்கள். 12th பாவகா இண்டிகேட்ஸ் சேஞ்சஸ். 12ஆம் பாவகம் 12ஆம் இடத்தில் வரக்கூடிய கிரகங்கள் சேஞ்சஸை கொடுக்க போகுது. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும்? கொஞ்சம் வருமானம் விரயச்சனி என்கின்ற அமைப்புகள். முதல்ல 12ஆம் இடத்துல விரயச்சனி, அப்புறம் 1ஆம் இடத்துல வரும்போது ஜென்மச்சனி, அடுத்து 2ஆம் இடத்துல வரும்போது பாதச்சனின்னு ஒரு 3 அமைப்புகளாக நாங்கள் பிரிப்போம்.
ஜோதிடத்தில் என்னங்க, சனின்றது ஒரு இருட்டு கிரகம். உங்கள் ராசியை ஒரு இருள் நெருங்குது. நீங்கள் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறீங்க, ஒரு டார்க் உங்களை பற்றி வருதுன்னு வைங்க, உங்ககிட்ட வரும்போதே நீங்கள் இருளாக போயிடுவீங்க, வெளியில் தெரிய மாட்டீங்க. ஐ மீன் உங்களுடைய திறமைகள் மழுங்கடிக்கப்படும், நீங்கள் ஷைன் ஆக மாட்டீங்க.
வெளிப்படாது.
அதுதாங்க ஏழரை சனியோட தத்துவம். உங்கள் மேலேயே இருள் இருந்தால் எதிரில் வர்றவருக்கு டார்ச் அடிக்காமல் அவர் வெறுமனா வரும்போது அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது. அதனால வந்து இருட்டுக்குள்ளே இருக்கும்போது மனம் கலக்கமாக இருக்கும். அந்த இருட்டுக்குள்ளே இருக்கிற காலகட்டம் ஜன்மச்சனி காலகட்டம். மேஷராசிக்காரர்களுக்கு விரயச்சனி ஒரு 30 35 வயதுகள் 40 வயதுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படியே ஒரு மாதிரியான விரயங்கள், செலவுகள், சச்சரவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பலன் இருக்காது எதுலேயுமே. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அதில் முழுமையான பலன் இருக்காத ஒரு அமைப்புகள் இருக்கும். மற்றபடி வருமானம் தாராளமாக வரும். ஆனால் அந்த வருமானத்தை நீங்கள் சேமித்து வைக்க முடியாத அளவிற்கு 30 35 வயசில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக பெரிய சோதனைகள்லாம் மேசராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஆனால் இவ்வளோதான ஆறுதல் சொன்னாலும் 2027 ஜூன் மாதத்திற்கு பிறகு இன்னொரு சனிப்பெயர்ச்சி நடக்கும். அதைத்தான் உங்களுக்கு இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு அந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கும். அந்த சனிப்பெயர்ச்சியில் அந்த காலகட்டத்தில் இன்னும் 2.5 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் கஷ்டங்களை செய்வதற்கான அறிமுகங்கள் அடிப்படை அமைப்புகள் இப்போவே நடக்கும். இப்போவே ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க, இப்போவே யாராவது ஒருத்தரை நம்புவீங்க, இப்போவே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அறிமுகமாகும். இப்போ ஆரம்பிக்கின்ற ஒன்று இன்னும் 2 வருஷம் கழித்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறுவதற்கான ஏழரை சனி அமைப்புகள் இப்போ தான். சரி, இன்னும் ஒன்று, சனி மட்டும்தான் கிரகம் இல்லை, 9 கிரகம் இருக்குது. அப்போ 9 கிரகத்தில் மற்ற 8 கிரகங்கள் சாதகமான அமைப்பை கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் அப்படின்னா ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இல்லை. சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 12ஆம் இடத்திற்கு மாறி ஏழரை சனியாக விரயச்சனியாக ஆரம்பித்தாலும் கூட ஒரு 1.5 வருஷத்துக்கு ஒரு மே மாதம் 18ஆம் தேதி மாறக்கூடிய ராகு கேதுக்கள் 11ஆம் இடத்துல வர்றாங்க. அது ஒரு சேஃப்டிங்க. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் உங்களுக்கு எல்லாவற்றையும் சிக்கன பிடித்த ஒரு வெற்றி போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆக மற்ற கிரகங்கள் பெரிய அளவில் இருக்கிறனால ஏழரை சனி பெரிய பாதிப்புகளை கொடுத்துறாதுங்க. 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கவலையே பட தேவையில்லை. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டில் பாருங்கள். பொருள் வரவு, தனலாபம், பண வரவு போன்றவைகள் கண்டிப்பாக இருக்கும். வியாபாரம், தொழில் போன்ற அமைப்புகள்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு அளவுக்கு மெச்சிக்கிற அளவுக்கே இருக்கும். 35 வயதுகளுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு அனுபவங்கள் இருக்கும், பண விரயங்கள் இருக்கும், கஷ்ட நஷ்டங்களின் ஆரம்பங்கள் இருக்கும். பெருசாலாம் கஷ்டம் வந்துடாது, ஆனால் ஆரம்பங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே, நீங்க சொல்றதை பார்த்தா சுப விரயமா தான் இருக்கும் இவங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
விரயம் இருந்தாலும் அது சுப செலவுகளா தான் போகும். பர்டிகுலரா பெண்களுக்கு அப்படின்னு ஏதாவது வழிமுறைகள் இவங்க செஞ்சுக்கணுமா?
அப்படிலாம் ஒன்றும் பரிகாரம் சொல்கிற ஆள் இல்லைங்கண்ணா. உண்மையிலே பரிகாரம் என்பது மன திருப்தி தான். என்ன கவனமாக இருங்கன்னு சொல்லுவேன். ஏழரை சனியில் வந்து நட்புகள்னா என்ன, காதல்னா என்ன, இளம்பருவ பெண்களை பற்றி பேசுவோமே. இப்போ தான் எல்லாருமே ஆணும் பெண்ணும் கலந்திருக்கின்ற ஒரு சமுதாயத்தில் வந்து தன்னுடைய கணவனை தன்னுடைய காதலனைத்தான் கணவனாக ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. தானே தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்புகள் இளம்பெண்ணிற்கு வந்து விடுகிறது. அந்த காதலன் அமைப்புகள் கணவன் அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து வேலை தொழில் அமைப்புகள்லாம் பெரிய அளவில் மேஷராசிக்காரர்களுக்கு சங்கடங்களை கொடுக்காது. காசு பணம் வரும், அதை சேர்த்து வைக்க முடியாத விரயச்சனி, அவ்வளவுதான்.
என்ன நேயர்களே, சனிப்பெயர்ச்சி மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு ஐயா அவர்கள் சொன்னது உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். ஐயாவை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நேர்ல சந்திக்கலாம். இதே மாதிரி நாளைக்கு ரிஷப ராசியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.